ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பயிறு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு கறி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பாசிப்பயிறு குழம்பு வைக்கிறதுக்காக பருப்பு வேக வைக்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே பருப்பு வந்து வறுத்து வச்சிட்டோம். அதனால் இப்போ ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக விட்டுருவோம். இப்போ வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் குக்கரை மூட வேணாம் நம்ம. இப்போ நல்லா கொதிக்குதில்ல, இந்த கொதிக்கிற தண்ணியில் திரும்ப ஒரு வாட்டி பச்சை தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் பருப்பு வந்து ஈஸியாக வேகும். தண்ணி பாதி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு திரும்ப கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி அப்புறம் தான் குக்கரை க்ளோஸ் பண்ண பருப்பு சூப்பராக வெந்துடும். விசில் போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு வதங்கட்டும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் தக்காளியை இப்படி கட் பண்ணிவிட்டு கையை வச்சு இப்படி பிசைஞ்சு தான் போடுவேன். நாலு தக்காளி சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். முருங்கைக்காயும் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலேயே அப்படியே முருங்கைக்காய் கத்திரிக்காவை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்ருங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே வதக்கி விட்டாச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடுவோம், மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியும் மசாலாவும் சேர்ந்து நல்லா குக் ஆகட்டும். ஓகே, இப்போ மூடி போட்டுடலாம். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஓகே, இப்போ மசாலா வாசனையெல்லாம் போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம வந்து காயை வேக விட்டுறலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு காய்கறியை வேக விட்டுறலாம். ஓகே, இப்போ இந்த கேப்பில் பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். ப்ரெஷர் போயிருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா குழைவாக வெந்திருக்கு. இது இருக்கட்டும் ஒரு ஓரமாக. காய் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்றேன். ஓகே, இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த இடத்துல வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொதிக்கட்டும். ஓகே, இப்போ நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் பாசி பயிர் போட்டு கறி குழம்பு மாதிரி வச்சாச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பருப்பு இருக்குது அப்படிங்கிறதுலாம் தனியாகவே தெரியாது. குழம்பு ஊற்றி பிசைஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ போடலாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.